ஒருத்தர் கேள்வி, இலங்கையிலேருந்து ரூகுல் ரஸ்மி அவர் கேட்குறார். அவர் கேட்பதற்கு தகுதியான ஆள் ஏன்னு கேட்டால், அந்த முத முத ஏழரை மணி லைவ் போட்டோம்ல, அதில் வந்து அவர் அவரை வச்சு தான் அந்த லைவ் போட்டோம். அதில் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், சாட்சியத்தில் சந்தேகம் ஏற்பட்டால் அதை ஏற்க வேண்டியதில்லை என்பதற்கு உரிய ஆதாரங்களோடு விளக்கினீர்கள். ஆனாலும் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தாத்தா ஜாவினர் முரண்பட்ட சாட்சி என கூறி குளச்சல் பிறையை மறுத்த போது அதை நீங்கள் விமர்சனம் செய்தீர்கள். இப்படி ஒரு வாதத்தை எழுப்புகிறார்கள். இந்த முரண்பட்ட நிலைக்கு உங்கள் பதில் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் குளச்சல்ல பிறை பார்த்ததா சொல்கிறாங்க. அந்த பிறை பார்த்த தகவல் வந்தவுடனே அது முரண்பட்டிருக்கிறது என்று சொல்லி TNTJ நிராகரிச்சிட்டாங்க. அப்போ முரண்பட்டால் நிராகரிக்கத்தானே வேணும், அதான் உங்கள் கொள்கையாக இருந்தால் டிஎன்டிஜேக்கு விமர்சனம் பண்ணீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவன் செஞ்ச வேலையை தான் நீங்கள் செய்கிறீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் என்ன செஞ்சான் அவன் வந்து குளச்சல் பிறை முரண்பாடாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை ஏற்றுக்கிற மாட்டேன்ட்டான். நீங்களும் இப்போ என்ன செஞ்சுருக்கிறீங்க, முரண்பாடாக இருக்குன்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிற மாட்டேங்கிறீங்க. ரெண்டு ஒன்று தானேன்ற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ இதில் ஏன் இது பேசுகிறாங்கன்னு கேட்டால், அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உள்ள விஷயம் அவர்களுக்கு மறந்து விட்டதால் ஒழுங்காக கவனிக்கலையான்னு தெரியவில்லை. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் குளச்சல் பிறையை வந்து அவங்க மறுத்தாங்கல்ல, மறுக்கும்போது என்ன செஞ்சாங்கன்றா, குளச்சலில் ஒரு பிறை பார்த்த தகவல் வந்துச்சு, அது அவங்ககிட்ட விசாரித்த வகையில் முரண்பாடாக இருந்துச்சு இப்படின்ட்டு அவங்க விளக்கம் கொடுத்தாங்க. அந்த வீடியோ உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அப்போ நம்ம கேட்டோம், ஏன்ப்பா முரண்பாடாக இருந்துச்சுன்னு முட்டையை சொன்னால் என்னப்பா, நீ என்ன கேட்டால் அவன் என்ன சொன்னான்? இப்போ நாங்கள் முரண்பாடை விளக்கணும்ல, என்ன வச்சான், ஆறு ஆறு ஐம்பத்தெட்டுக்கு பார்த்தோம், ஏழை காலுக்கு பார்த்தோம்னா அது முரண்பாடு. அப்போ ரெண்டு பேர் பார்த்தாங்க, பல பேர் பார்த்தாங்கன்னா முரண்பாடு. முரண்பாடாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடாதுங்கிற நிலைப்பாட்டை நம்ம எதிர்கலப்போம். டிஎன்டிஜக்காரங்க குளச்சல் பிறை வந்து முரண்பாடாக இருந்தது அப்படின்னாங்க. முரண்பாடாக இருந்ததுன்னு சொன்னால் முரண்பாடாயிருமா? எப்படி முரண்பாடாக இருந்துச்சு? முரண்பாடாக இருந்துச்சுன்னு சொன்னால் முதல்ல கேட்டால் அப்படி சொன்னார், ரெண்டாவது கட்டம் இப்படி சொன்னார். இப்படி முரண்பாடை வந்து நீங்கள் என்ன செய்யணும், நிறுவனா தான் முரண்பாடு நீங்கள் பேச முடியும். அப்போ முரண்பாடாக இருந்ததுன்னு சொல்லி ஒரு ஆதாரமும் காட்டாமல் நாங்கள் விசாரித்தோம், முரண்பாடாக சொன்னார்கள்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இது பொய், நீ முரண்பாடாகலாம் சொல்லலை, அவங்க முரண்பாடாக சொன்னார்கள் நிரூபிக்கலை அப்படின்னு கேட்டமே தவிர என்ன கேட்கல, முரண்பாடாக இருந்தால் ஏற்றுக்கணும்னு கேட்கல. இப்போ அதுக்கு உதாரணமாக வந்து அப்போவே நம்ம அதாவது இந்த ஏழரை மணி முதல் போட்டோமே, அப்போவே இதை பற்றி நான் கேள்வி கேட்டிருக்கிறோம். ஏன்ப்பா முரண்பாடாக இருக்குன்னு சொல்றியப்பா, எப்படிப்பா முரண்பாடாக இருக்குது, எந்த வகையில் முரண்பாடு நீ தள்ளுபடி பண்ணேன்னு கேட்டோம். அப்போ அதில் வந்து இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அதை மட்டும் நீங்கள் மறுத்தீங்க. ஆமாம், அதை மறுத்தோம்.
ஏன் மறுத்தோம்? அவங்க வந்து TNTJயில் வந்து முரண்பாடுன்னு சொல்கிறாங்க, முரண்பாடு எப்படின்னு விளக்கவில்லை. அந்த சாட்சி இன்னும் சொல்லப்போனால் சாட்சி முரண்படவும் இல்லை. அவங்க வார்த்தையில் என்ன வரும்னா அந்த சாட்சி முரண்படலை. என்ன செய்கிறாங்க, ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, கேட்டாங்களாம். அது வேலை அவங்க வார்த்தையில் வரும், இப்போ பா பார்ப்பீங்க, இருந்தாலும் முன்னாடி சொல்லிக்கிறேன். ஃபோன் பண்ணி கேட்டாங்களாம், ரெண்டு எத்தனை பேர்ப்பா பார்த்திய? ரெண்டு பேர் பார்த்தோம். அப்போ அவன் எங்கப்பா? அவன் போயிட்டான். அவன் போயிட்டான்டா, எப்படி ரெண்டு பேர்னா ரெண்டு பேர் வரணும்ல, அவன் போயிட்டான்ல, இது என்ன போனால் இவன் சாட்சியை கேளு, இவன் பார்த்தான்னு உறுதி பண்ணுறானா. அவர் கடையில் வேலை செய்கிறவன் அவன் முதலாளிகிட்ட போய் கொடுங்கன்னா கொடுத்துட்டானா போனேன். முதலாளிகிட்ட கேட்டாங்களா என்னங்க இந்த பார்த்தேங்கிறானா, அது உண்மையான தகவல் விளாண்டு முதலாளிகிட்ட விசாரிச்சு விசாரிச்சாகலாம். முதலாளி சொன்னார், ஆமாங்க உண்மையாக தான் தெரியுது அப்படின்னு சொன்னாராம். அதனால ஏற்றுக்கலாங்கிறான். இது ஏற்றுக்கிறதுக்குள்ள பாயிண்ட் எவ்வளோப்பா இருக்குது இது. அப்போ ஏற்றுக்கொள்ள வகையில் அந்த குலைச்சல் பிறை வந்திருக்கும் பொழுது மறுக்கணும் என்றே மறுத்தார்கள். அந்த விஷயத்தை தான் நம்ம கேள்வி எழுப்பணுமே தவிர முரண்பாடாக இருந்த காரணத்தினால் நிராகரித்து இருந்தால் நம்மளும் ஏற்றிருப்போம். முரண்பாடு இல்லாமல் இருந்த ஒன்றை முரண்பாடு என்று சொன்னதுக்கு தான் நம்ம எதிர்த்தோம். அந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க.
ஆய்வுக்குழுல உள்ளவர் இருக்காங்களே, பெரிய ஆய்வுக்குழு, அது தலைவரே என்ன செய்றாரு, எம்எஸ்ஏ வந்து என்ன செய்றாரு, அந்த குளச்சலுக்கு ஃபோன் போடுறாரு. ஃபோன் போட்டு அந்த பையன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாரு, என்னப்பா பெரிய பார்த்தியா? ஆமா நான் பார்த்தேன். யாரெல்லாம் பார்த்தீங்க? நானும் ஒரு பையனும் பார்த்தோம். அந்த பையன் எங்க? அவன் எங்கேயோ போயிட்டான். புரியுதா? எங்கேயோ போயிட்டான். எங்கேயோ போயிட்டான்னா இப்போ எப்படிப்பா நீங்க ரெண்டு பேரும் பிறை பார்த்ததால சாட்சி கரெக்டாக இருக்கணும்ல. எந்த பக்கம் பார்த்தீங்க? ஏன்னா ஏதாவது கொக்கை பார்த்துக்கிட்டு பிறைன்னு சொல்லிடக்கூடாதுல்ல. கொக்கு கூட மாலை நேரத்தில் தானே பறக்கும். அப்போ கேட்ட உடனே அந்த பையன் என்ன செஞ்சுட்டானா, இன்னொரு பையன் போனவன் ஆளை காணோம், எங்கள் ஓனர் இருக்காரு, ஓனர்கிட்ட கொடுங்கன்னு ஓனர்கிட்ட கொடுத்தாச்சு. ஓனர்கிட்ட கொடுத்த உடனே ஓனர் போட்டு எம்எஸ் பேசுறாரு, என்னங்க உங்க பையன் பிறை பார்த்ததா சொல்றானே, அது உண்மைதானா அப்படின்னு உடனே அவர் சொல்றாரு, உண்மை மாதிரி தான் இருக்குது, ஏன் பாய் அதெல்லாம் போட்டுக்கிட்டு கேரளால பிறை பார்த்துட்டாங்க, நாளைக்கு நீங்க வெள்ளிக்கிழமை கொண்டாட வேண்டியதானங்கிறாரு. அவர் ஜாக்கில் உள்ள சவர். உடனே நம்ம என்ன செய்யறோம்னா, இது வந்து செய்தி வந்து என்னது சரியான மத்தன் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வந்து தகவல் சரியில்லைன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு, ஏன்னா அப்ப ரெண்டு பேரும் இல்லை, ஒண்ணு ரெண்டு பேரும் உறுதியான தகவலை சொல்ல, ரெண்டாவது மூணாவது ஓனர் என்ன சொல்றாருன்னா, இந்த பையன் சொல்றதை விட நீங்க என்ன செய்யுங்க, கேரளால பார்த்து எடுத்துக்கிட வேண்டியதானங்கிறாரு. அவர் நமக்கு ஆலோசனை சொல்றாரு. அப்ப இது வந்து இந்த செய்தியை மக்கள்கிட்ட போய் கொண்டு போனா மக்கள் என்ன செய்வாங்க, காரியை துப்பி போடுவார்கள். அதனால அது வேணாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி நாங்க பெரிய அறிவிப்பு ஒன்பதே காலுக்கு போட்டு விட்டாச்சு.
என்ன விசாரிச்சா, எந்த பக்கம் பார்த்தாலும் விசாரிச்சாராம். யார்கிட்ட? பெற பார்த்தவன்ட்ட. அவன் என்ன பதில் சொன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. எந்த பக்கம் பார்த்தான்னு விசாரித்தாரு. அதுக்கப்புறம் யார் யார் பாத்தீங்கன்னு கேட்டாரு. ஒரு கேள்வியை போட்டா பதிலையும் சேர்த்து சொல்லணும். எந்த பக்கம். அடுத்து இன்னொரு ஆள் பார்த்தா அவன் என்னன்னு கேட்டோம். இன்னொரு ஆள் அவன் என்னன்னு கண்டுபிடிக்க வேண்டியதை போய் அவர் வெளியே போயிட்டாருன்ட்டாராம். அதுக்கப்புறம் ஓனர்கிட்ட, அந்த பையனுடைய ஓனர்கிட்ட கொடுத்தாங்களாம். ஓனர்கிட்ட எங்களுக்கு ஓனர்கிட்ட எங்க கேட்கிற, ஓனரை பார்த்தாரு.
பிற பார்த்த ஒருத்தன்ட்ட பேசுறதா இருந்தா பிற பார்க்கிறவன்ட்ட தான் எல்லா கேள்வியும் கேட்கணும். உடனே அந்த ஓனர் கூட்டு ஓனர்கிட்ட பேசுறாரா யார்? அவர்கிட்ட கேட்ட என்னங்க பையன் சொல்றானே, ஆமா உண்மைதான் அவரு உண்மைதான் சொல்லிட்டு இருந்தாலும் நீங்க கேரளாவில் அறிவிச்சிட்டாங்களா அதையே ஏத்துக்கிறீங்களா அப்படின்ட்டார் அவரு. அவர் ஜாக்கு சேர்ந்த கை பார்த்தவன் சரி உண்மைதானா, இவர் ஜாக்கு சேர்ந்தவர் வந்து நீங்க கேரளா பிறை ஏத்துக்க அறிவிக்கலாமேன்றான். அப்படியா நீ சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாட்சியை தள்ளிட்டாராம். இது தள்ளுறதுக்குரிய காரணமா? அவன் தான் பார்த்தங்கிறாங்க உண்மை, அவர் உறுதிப்படுத்துறாரு, அவர் விசாரிச்சுட்டார்ல. அந்த பையன்ட்ட பார்த்தவன்ட்ட என்னென்ன கேள்வி கேட்டு உறுதிப்படுத்துனீங்க, அவன் என்ன ரிப்ளை சொன்னான், அந்த ரிப்ளை எப்படி தப்பா இருந்துச்சு? ஒரு வாரம் இல்ல. பார்த்தங்கிறான் அவன். ஒரு விளக்கம் சொல்றாரு, கொக்கோ கூட பார்த்துட்டு பிறகு நினைத்திருப்பான், அதனால் நீங்கள் எந்த பக்கம்னு கேட்டோம். சரி கேட்டீங்கல்ல, வகையில உங்களுக்கு கொக்கு பார்த்தாங்க வந்துச்சான்னு, கொக்கை பார்த்து செஞ்சிருப்பான் என்ற எந்த பிறகு சொல்லிட்டு போயிடலாமே இப்படிங்கிறது. அதனால ஏற்கிற கேரளா பிறகு ஏத்துக்கிற மாட்டேன்ட்டாங்களாம். அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, யாரு நாசர் சொல்றாரு, அந்த பையன் கேட்டோம் முன்னுக்கு பின் முரணா பேசினாரு
முதல்ல குளச்சல்ல இருந்து பிறையை பார்த்ததா ஒரு தகவல் வருது. எம் எஸ் சுலைமான் தான் பொறுப்பாளர். எம் எஸ் விசாரிக்கிறாரு, நாகர்கோவில் சகோதரர் தொடர்பு கொண்டு விசாரிச்சு எம் எஸ் சொல்றாரு, பொறுப்பாளர் சொல்றாரு, அந்த பிறை தகவல் சரியில்லை, அவங்க வந்து முன்னுக்கு பின் முரணா சொல்றாங்க அப்படின்னு பொறுப்பாளர் சொல்றாரு. அப்ப மார்க் அடிப்படையில பிறை தகவலை பொறுத்த வரைக்கும் அது உறுதியான சாட்சியாக என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அப்ப எம் எஸ் உடைய கூற்று, விசாரித்த எம் எஸ் உடைய கூற்றுப்படி அவங்க வந்து சரியாக சாட்சி சொல்ல மாட்டேங்கிறாங்க, முன்னுக்கு பின் முரணா சொல்றாங்கன்னு சொன்ன உடனே அந்த குலைச்சல் பிறை விஷயத்தை நாங்க விட்டுறோம் எம் எஸ் உடைய கூற்றுப்படி.
அப்படின்னு என்ன சொன்னாராம். என்ன முன்னு முன்னுக்கு முன்னு பார்த்தேன்னு பிறையில என்னப்பா முன்னுக்கு பின் முரணு, நீ என்ன கேட்ட அவன் என்ன சொன்னான் சொல்லு, அப்பதான் முரண் பார்க்க முடியும். பிறை விசாரிச்சாங்கன்னா முன்னுக்கு பின் முரணா பேசினாரு, அதனால ரிஜெக்ட் பண்ணிட்டோம். அது போக பிறை பார்த்ததா இவங்க சொல்ற ஆளை விட யார் பார்க்கல, இந்த குளத்தில் ஜமாத்து கேட்டு கேட்கணுமா இல்லையா? அவங்க ரெண்டு பேரும் பிறை பார்த்தா சொன்னாங்கல்ல, அவங்களும் கேட்கணும், அவங்க டிக்ளேர் பண்ணிருக்காங்கல்ல, அவங்களும் கேட்கணும், ஒரு மாசம் போய் கேட்கணும். இப்படியாக என்ன செய்யறாரு, அதை வந்து சொல்ற காட்சியை பார்க்கிறோம். அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டா இதுல விளக்கம் சொல்றாங்க, ஏன் அப்படி அறிவிச்சீங்கன்னு கேட்டா, புதுசா புதிய இன்னைக்கு போட்ட வீடியோல விளக்கம் வந்து பயங்கரமான விளக்கம் என்னன்னா, காலேஜ் பசங்க எல்லாம் தூங்கிடுவாங்கல்ல, பிறைய அறிவிச்சோம்னு சொன்னா ராத்திரி படுத்தாங்கன்னா அவங்க சும்மா தான் எந்திரிப்பாங்க, அவங்க எப்படி தவறு இப்படி சேரணும், காலேஜ் பசங்க அதுக்கான முடிவு எடுக்கணும். அப்ப T N T J அந்த பிறை சம்பந்தமா உள்ள நிராகரிச்சாங்கல்ல குளச்சல்ல உள்ளதை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு, அதை எதிர்த்து நம்ம எதுக்கு கேள்வி கேட்டோம்னு கேட்டால், முரண்பாடு இல்லாமல் ஒருவர் சாட்சி சொல்லி இருக்கும் பொழுது மனமுரண்டாக நிராகரித்து விட்டு முரண்பாடாக சொன்னார்னு பொய்யாக சொல்லி, முரண்பாடு இல்லை தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, எந்த ஒரு விளக்கமும் இல்லாமல் தலைவரை விசாரித்து சொல்லிட்டார், அதனால் நாங்கள் நம்பிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு விளக்கம் கொடுக்குறாங்கன்னு சொன்னால், அதுவும் இப்போ நாம் அரிச்சு ஒன்றா நாம் என்ன முரண்பாடு வாசகத்தை போட்டுல காட்டுறோம், வாக்குமூலங்களை போட்டு இப்படி சொன்னார் இப்படி சொன்னார், இது முரண்பாடா இல்லையா அப்படின்னு ஆதாரத்தோட முரண்பாடை காட்டுவதும் ரெண்டு ஒன்றா. அப்போ நாங்கள் முரண்பாடை விலக்கிவிட்டு சந்தேகமான சாட்சின்னு சொல்கிறோம். அவங்க முரண்பாடு இல்லாத ஒன்றை முரண்பாடுன்னு பொய்யாக சொல்லி அன்னைக்கு எப்படியாவது பெருநாளை தள்ளிடணும், சுன்ன ஜமாத்து வந்து அறிவிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்கிறாங்க அவங்க நடந்தாங்கன்னா அது ரெண்டு ஒன்றா. இது விளங்காமல் என்ன செய்கிறாங்க, இதை ஒரு கேள்வியாக கேட்குறாங்க. அந்த இந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாத்துக்கும் பதில் இருக்குது. TNTJ மட்டும் ஏன் விமர்சிச்சியே, நீங்கள் மட்டும் செய்கிறீண்டா, நாங்கள் செஞ்சது அவன் செஞ்சது ஒன்றா. நாங்கள் செஞ்சது அந்த முரண்பாடை விலக்கி ஏற்றுக்கிற முடியலைங்கிறோம். நீங்கள் செஞ்சது TNTJ செஞ்சது என்ன முரண்பாடே இல்லை, கரெக்டாக அந்த பையன் சொல்லியிருக்கிறான், முதலாளி வேறு உறுதிப்படுத்துகிறார், கரெக்ட் நல்லா உண்மை பேசுகிற பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வரும்போது நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும், ஏற்றிருக்கணும். இதெல்லாம் வந்து அந்த ஏழரை மணி நேரத்து லைவ்லேயே நான் கேட்ட கேள்விகள் முதல்ல அந்த லைவ்லேயே. அப்படி இருக்கும் பொழுது அப்போ அதில் கேட்குறாரு, எந்த திசையில் பார்த்தாருன்னு கேட்கணுங்கிறாரு. அப்போ அதுலேருந்து என்ன வழங்குது, சந்தேகத்துக்குரியது ஏற்றுக்கிற கூடாதுன்னு தானே உங்கள் கருத்துமாக இருந்திருக்குது. அப்போ அதனால கேட்குறோம், ஏழைகளுக்கு எப்படி பெற தெரியும்னு கேட்குறோம். அப்போ எல்லாரும் ஏற்றுக்கொண்ட ஒரு நிலையத்தான் நம்ம சொல்கிறோமே தவிர மாற்றி ஒன்றும் சொல்லலை. அடுத்து என்னன்னு கேட்டால்,